அஸ்ஸலாமு அலைக்கும். சமூக ஆர்வலர் அப்துல் ஜப்பார் துல்கர்னி அவர்கள் ஆலிம் அபுல் ஹசன் அவர்களுடன் நேர்காணல்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரையிலிருந்து அப்துல் ஜப்பார் திரு ஜனாப் அபுல்ஹசன் ஆலிம் அவர்களுடன் ஒரு சிறு நேர்காணலுக்காக வந்திருக்கிறோம். இவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு சில உடற்பயிற்சிகளை பற்றிய தகவல்களை நம்மளுடன் பகிர்ந்து கொள்கிறார். அவர் 5 வேளை தொழுவ வைத்து கொண்டு கிடைக்கக்கூடிய சில நேரங்களில் மட்டும் உடல் பயிற்சிக்கு கவனம் செலுத்தி அதே போல் இளைஞர்களுக்கு உத்வேகம் கொடுக்கிறார். இவர் எப்படி நம்ம கண்டுகொண்டோம் என்றால், சில நாட்களுக்கு முன்னே இவர் சில சாகசங்கள் செய்து வலைத்தளங்களில் வந்தது. அதை பற்றி ஒரு சிறிய நேர்காணல் தான் தம்பி அபுல்ஹசனோட. அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் முஹம்மது அபுல் ஹசன். நான் அதிராம்பட்டினத்தை சேர்ந்தவன். ஆனாலும் நான் இந்த ஊரை சார்ந்தவன் தான். சிறு வயசில் எனக்கு 10வது வகுப்பு படித்த பிறகு மார்க்க கல்வியை நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், தேர்வு செஞ்சு அங்கே போய் மார்க்க கல்வி பயின்று கொண்டேன். அதற்கு பிறகு நான் என்னுடைய வேலை இமாமத் பணியில் ஈடுபட்டேன். இந்த நிலைமையில் எனக்கு உடற்பயிற்சிங்கிறது சிறு வயசுலேருந்தே என்னுடைய ஆர்வம் அதன் பக்கம் அதிகமாக இருந்துச்சு. அதாவது சிறு வயதிலேயே பல உடற்பயிற்சிகளை மேற்கொள்வேன். ஆனால் அதனுடைய காலம் எனக்கு அதிகமாக ஈடு கொடுக்கலை. எனக்கு ஆர்வம் இருந்தாலும் அதில் ஈடுபாடுங்கிறது ரொம்ப குறைவாக இருந்துச்சு. யாரும் எனக்கு ஆசிரியராக அதில் இல்லை. அதன் காரணத்தால் எனக்கு என்னுடைய ஆர்வத்தில் நான் என்னுடைய வெற்றியை நான் காண முடியலை. ஆனாலும் எனக்கு இடையில இந்த வீடியோ எனக்கு இல்லாமல் இருந்தது தான் எனக்கு வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்குது.
ஆனால் பயிற்சி தரக்கூடிய ஆசிரியர் உங்கள்கிட்ட இல்லை, ம்
ஆனாலும் இப்பொழுது தற்காலிகமாக பல நியூஸ் சேனல்களும், அதாவது ஒன் இந்தியா, பிஹைண்ட் வுட்ஸ் இது போன்ற சேனல்கள் மூலியமாக என்னுடைய வீடியோக்கள் ட்ரெண்டாகி கொண்டு இருக்குது.
ம்
அதன் காரணமாக நான் என்ன செய்கின்றேன், எல்லா என்னுடைய உடற்பயிற்சிக்கு தெரியப்படுத்தி கொண்டு இருக்கிறேன்.
சரி.
இப்போ என்னுடைய உடற்பயிற்சி எப்படின்னு சொன்னாக்கா, சிறு வயசுலேருந்தே நல்ல உடல் வாகு உடல் தோற்றம் கொண்டதுனால எனக்கு சில உடற்பயிற்சி எல்லாம் மிக எளிதாகவே வரக்கூடியதாக இருக்குது. அது அதிகமாக என்னுடைய யோகா விஷயங்கள்லாம் நான் அதிகமாக ஈடுபடுவேன். பண்டைய காலத்தினுடைய ஒவ்வொரு கலைகளையும் கற்பது எனக்கு ரொம்ப விருப்பமானதும் லேசானதும் கூட. அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். அதை தான் இதுவரையும் செஞ்சுக்கிட்டு வர்றேன். அது மட்டும் இல்லாமல் தற்காலிகத்தில் ஃபேமஸாக இருந்த அந்த dragon human flag, dragon flag, இது போன்ற ஸ்பிளிட்டு, இது போன்ற கலைகளில் வந்து எனக்கு வந்து எளிதான முறையில் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என்னுடைய உடல்வாகு அதுக்கு ஒத்துழைக்குது. ஆனால் எனக்கு வந்து ஒரு எனக்கு வருத்தத்திற்குரிய என்ன விஷயம்னு சொன்னாக்கா, எனக்கு ஒரு கோச்சரோ இதை போன்ற யாராவது இருந்தாங்கன்னு சொன்னாங்க, எனக்கு ஒரு ஆசிரியர் போன்ற யார் இருந்தாங்கன்னு சொன்னாக்கா அதில் நான் கண்டிப்பாக மேல் இடத்திற்கு வந்திருப்பேன்.
அங்கீகாரம் கிடைக்கலன்னு வருத்தப்படுறீங்களா? ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த நம்முடைய சிறு வயதில் வந்து எனக்கு இருந்த ஆர்வத்தை பலர் இருந்திருப்பாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய ஈடுபாடு எல்லாம் பாவத்தின் பக்கம் போகுது. இப்போ இன்றைய காலத்தில் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னாக்கா பல வாலிபர்களுடைய நேரங்காலங்கள்லாம் பாவத்தின் பக்கம்தான் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதாவது சிறு வயதிலேயே போதை பழக்கத்திற்கு அடிமையாக ஆகிறாங்க. அவங்கெல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னாக்கா இந்த வயசில் வந்து நல்ல உடற்பயிற்சியில் நல்ல விஷயங்களில் அவங்களுடைய வயதுகளை ஆக்கி கொண்டாங்கன்னு சொன்னாக்கா இபாதத், அதாவது நல்ல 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 மக்கள், எல்லா வாலிபர்களும் நல்லவங்க தான். அவங்களுடைய வயசுனுடைய வித்தியாசம் அவங்கள மாற்றக்கூடியதாக இருக்குது. அந்த நிலைமையில் அவங்க உடற்பயிற்சியின் பக்கம் நல்ல நல்ல விஷயத்தின் உணவுலையும் நல்ல முறையை ஏற்படுத்தி கொள்வது, உடற்பயிற்சியும் நல்ல உடற்பயிற்சி எடுத்துக்கிட்டாங்கன்னு சொன்னாக்கா அவங்க மூலியமாக இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய நலன் இருக்குதுன்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தொழுகையின் பக்கம் திரும்ப உண்டு நீங்கள் ஒரு அறிவுறுத்தல் சொல்லிடுங்க இளைஞர்களுக்கு.
அவங்க எல்லாரும் என்ன செய்யணும், கண்டிப்பாக உடற்பயிற்சியோடு சேர்த்து நம்ம மார்க்க விஷயங்கள்லையும் எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் செயல்படணும். குறிப்பாக நான் சொல்லக்கூடிய என்னன்னு சொன்னாக்கா ஒவ்வொரு விஷயங்களும் நான் சொல்கிறது உணவுலையும் உறங்கும் நேரமும் ரொம்ப குறிப்பாக மைனாக என்ன செஞ்சுருக்கணும், அதை கீப்பப் பண்ணணும். எவ்வளோ வெள்ளன்மை தூங்க முடியுமோ அந்த அளவுக்கு வெள்ளன்மை தூங்கணும். அதே மாதிரி சாப்பாட்லேயும் எந்த அளவுக்கு குறைவாக சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு உணவை வந்து சரி செய்து கொண்டோம்னு சொன்னாக்கா உடல் நல்ல நிலைமையில் ஏற்படும்.
நாங்கள் வந்து உங்களை பண்டைய கால உடற்பயிற்சியை நீங்கள் தன்னால் கற்றுக்கிறீங்களா, இப்போ நடைமுறையில் உள்ள உடற்பயிற்சியை நீங்கள் கற்றுக்கிறீங்களா? எப்படி கற்கால பயிற்சிக்கு இப்போ உள்ள பயிற்சிக்கு என்ன வித்தியாசம்? நீங்கள் வந்து எதை நீங்கள் கற்றுக்கிறீங்க?
என்னுடைய உடற்பயிற்சி எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா பண்டைய காலத்தினுடைய உடற்பயிற்சி அதிகமாக நான் பார்ப்பேன். அது மட்டும் இல்லாமல் தற்காலிகத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக இந்த குத்துச்சண்டை வீரர் முகமது அலி இவர்களை போன்றவர்களை முன்மாதிரி எடுத்து அவங்களுடைய ஒர்க் அவுட்டுகளை என்ன தேர்வு செய்து நான் அதிகமாக அதில் ஈடுபடுவேன். என்னுடைய இப்போ வீடியோ கூட அதிகமான வீடியோக்கள் இது சம்பந்தமாக தான் போட்டு கொண்டு வர்றேன். உடற்பயிற்சியிலேயே ஜாக்கிங் போவது, அதே போன்ற கரலைக்கட்டை, இது போன்ற வீடியோக்களை வந்து நான் வந்து என்னுடைய யூடியூப்பில் நான் பகிரக்கூடியவனாக இருக்கிறேன்.
ம் ம் ம்
இது போக என்னுடைய ஆர்வம் இது இருப்பது போல் ஒவ்வொருவருக்கும் ஆர்வம் இருக்கும். அவங்களும் அவங்களுடைய கால நேரங்களை வீணடிக்காமல் கண்டிப்பாக அவங்களுடைய நேரங்காலங்களை இதில் கொடுத்தாங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப அவங்களுக்கும் அவங்களை கொண்டு பலருக்கு புரோஜனமாக இருக்கும். இதை தான் நான் இந்த வாலிப சமுதாயத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஏதேனும் உதவிகள் தேவைப்படுதா? ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டு நீங்கள் அந்த உடற்பயிற்சிக்கான அனைத்து நடவடிக்கைகளும் உபகரணம் தந்தால் இளைஞர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்கள்கிட்ட அதிகம் இருக்குதா? நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதா? யாரேனும் இதை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் உதவி செய்தால் நீங்கள் தொழுகைக்கு நீங்கள் 5 வேளை தொழுகை வைக்கிற பள்ளிவாசலில் அந்த தொழுகை நேரங்கள் தவிர்த்து நீங்கள் உடற்பயிற்சிக்குன்னு தனியாக நேரத்தை ஒதுக்கி அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எது இது அமைந்தால் நீங்கள் கற்றுக் கொடுப்பீர்களா?
இன்ஷா அல்லாஹ் அதுக்கும் வாய்ப்பு இருந்தால் அதுக்கும் செய்யலாம். என்னுடைய பணி எல்லாமே தீனின் பணியாக இருக்குது.
சரி
அதுக்கு எனக்கு என்னுடைய இறைவனுக்கு நான் நன்றி செலுத்தணும்.
சரி.
எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் அதை செயல்படுத்திய பிறகு உடற்பயிற்சிக்கு நேரம் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக அதுலேயும் நான் ஈடுபடுவேன். முழுமையாக வாலிப சமுதாயத்துக்கு இதன் மூலியமாக என்னின் மூலம் எவ்வளோக்கு என்ன பிரயோஜனம் அளிக்க முடியுமோ அதை அந்த அளவுக்கு நான் ஈடுபடுவேன். குறிப்பாக நானும் முழுமையாக கற்றுக்கொள்வதற்கு ஆவலாக இருக்கிறேன். அதுலேயும் எனக்கு அதுக்காக உங்களுடைய ஒத்துழைப்பை நான் வேண்டுகிறேன்.
இப்போ கண்டிப்பாக அது கண்டிப்பாக நீங்கள் அதை செய்யுங்க. இப்போ பட்டுக்கோட்டையில் வந்து ஜாக்கிங் போனதாக கேள்விப்பட்டோம். எவ்வளோ மணி நேரத்தில் நீங்கள் ஜாக்கிங் போனீங்க?
அதாவது நான் எங்களுடைய நேரம் வந்து ஒவ்வொரு நேரமும் வாரத்தில் நான் ஸ்கூல்லேயும் ஒர்க் பண்ணக்கூடியதாக இருக்கிறேன். காதிர் மஜீத் ஸ்கூலில் நான் ஒர்க் பண்ணுறேன்.
ஆ
அது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல். அது எப்பொழுது எனக்கு விடுமுறை கிடைக்குதோ, அதாவது வெள்ளி சனி 2 நாட்கள் எனக்கு விடுமுறை நாளாக இருக்கும்.
சரி.
அந்த 2 நாட்களிலேயும் நாங்கள் வந்து சும்மா இருக்காமல் ஏதாவது ஒரு உடற்பயிற்சியிலும் ஏதாவது மற்ற வேலைகளை எல்லாம் பிற்படுத்தி அந்த 2 நாட்களில் நான் வந்து மேற்கொள்வேன். அதில் குறிப்பாக அந்த வெள்ளிக்கிழமை காலையில் நான் என்ன செய்வேன்னு சொன்னாக்கா, குறிப்பாக நாங்கள் ஒரு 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 வாரத்துக்கு முன்பதாகவே முடிவு செய்த பிறகு அந்த நாளில் போகணும்னு முடிவு செய்து தான் இது மாதிரி நாங்கள் என்ன செஞ்சோம். அதே போல் ஒவ்வொரு நேரமும் குளிக்கிறதா இருந்தாலும் நீச்சல் அடிப்பது இது போன்ற நல்ல நல்ல கலைகளை நாங்கள் வந்து அந்த நேரங்காலங்களை பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த சமுதாயம் ஃபோன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஈடுபடுது. இதை தான் நம்மளுக்கு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தயவு செய்து இது போன்ற விஷயங்களை தவிர்த்து கொண்டு நாங்கள் இருப்பது போன்ற ஆர்வத்தோடு, அதாவது சமுதாயம், இளைஞருடைய சமுதாயம் நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக ஆகுறதுக்காண்டி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அதே போல் தம்பி, இப்போ வந்து இந்த கோரிக்கையை நீங்கள் வந்து ஊர் மக்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு இதே போல் செஞ்சு தந்தா நான் மேலும் மேலும் இளைஞர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பேன், அதுக்கான எனக்கு வழியை அமைச்சு தாங்கன்ட்டு உங்களுக்கு என்ன மனசில் படுதோ அதை பொதுமக்களுக்கு வைங்க, அவங்க பரிசீலிக்கட்டும். சொல்லுங்கள்.
அதாவது நம்முடைய பொதுமக்களிடத்தில் நம்ம கேட்டுக்கொள்வது, இது வரைக்கும் நமக்கு அங்கீகாரம் இது வரைக்கும் தந்திருக்கிறாங்க.
ம்
இதுக்கு மேலே நமக்கு என்ன செய்யணும்னு சொன்னாக்கா, நம்மளை போன்ற எத்தனையோ வாலிபர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து அதிகமாக நமக்கு நம்மளிடத்துல நிறைய பேர் கேட்குறாங்க, அவங்கெல்லாம் திருப்பி கேட்டுட்டு போயிடாமல் அவங்களே ஒன்று சேர்க்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர்றது போல் ஒரு இடத்த நாங்கள் செட் பண்ணி அதில் அதிகமான கலைகள் எனக்கும் நானும் கற்றுக்கிறது போலையும் பலருக்கும் கற்றுக் கொடுக்கிறது போலையும் ஒரு ஏற்பாடு செய்து தந்தால் நான் எனக்கு பிரயோஜனமாக இருக்கும், இந்த ஊர் மக்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ம் கண்டிப்பாக இந்த நம்ம இளைஞர்கள் வந்து இப்போ வந்து முன்ன போல இல்லாமல் தற்காப்பு கலைகளிலும் மற்ற மற்ற நற்செயல்களும் ஈடுபட்டு வெளி உலகுக்கு வர்றாங்க. அவங்கள வந்து வெளி உலகுக்கு கொண்டு வரக்கூடியவங்க ரொம்ப சொற்பமாக இருக்கிறாங்க. நம்ம அவங்கள கண்டறிந்து இதே போல் ஒரு நல்ல முயற்சியை நாங்கள் எடுக்கிறோம். நீங்கள் துவா செய்யுங்க. இதே போல் தம்பி, இவர் பேர் என்ன சொன்னீங்க? இந்த அப்துல்லாங்கிறவர் ஈபியில் உள்ளவரை காப்பாற்றி இருக்கிறாரு.
அப்துல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல்லா தம்பி, அப்துல்லா. ஒரு நிமிஷம் வாங்கம்மா, வாங்க தம்பி, வாங்க வாங்க இப்படி வாங்க. இவர் தான் ஈபியில், அதாவது மின்சார வாரியத்தில் சமீபத்தில் மின்சார வாரியத்தில் ஈடுபட்ட மாற்று மத சகோதரர். அவர் வந்து சிக்கிக்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் மக்கள் திகைத்து கொண்டு இருந்த நேரத்தில், பதப்பதைத்து கொண்டிருந்த நேரத்தில் இப்படி தான் செய்யணும் என்று அல்லாஹ் இவர் இதயத்தில் நம்ம அவர் எண்ணத்தை வர வச்சு அந்த இளைஞர் அந்த சகோதரரை காப்பாற்றிருக்கிறார். அவரிடம் ஒரு சின்ன ஒரு நேர்காணல். அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி. இப்படி எப்போ தம்பி, எப்படி தம்பி அந்த ஒரு இது வந்தது உங்களுக்கு? அவரை காப்பாற்றக்கூடிய எண்ணம் எப்போ வந்தது, எப்படி வந்தது? இப்போ எல்லாம் மக்கள் பதச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு எப்படி அந்த எண்ணம் வந்தது?
இது கரெக்டாக யதார்த்தமாக நாங்கள் சைக்கிளில் வந்துக்கிட்டு இருந்துச்சு.
சவுண்டா. சரி
பட்டுக்கோட்டை நாங்கள் போயிட்டு சைக்கிளிங்கில் வந்துட்டு ஒரே கூட்டமாக இருந்துச்சு.
சரி. ஆ
என்னான்னு போய் பார்த்தா சுற்றி நிறைய பேர் நின்றாக. எல்லாருக்கும் என்ன பண்ணணும்னு தெரியலை.
சரி.
வந்து டிரான்ஸ்ஃபார்மரில் ஃபுல்லாக மாட்டிக்கிட்டாங்க.
ஆ
அவங்களுக்கு வந்து உடம்புலாம் கருகி போய் முதுகுலேருந்து புகஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ அல்ஹம்துலில்லாஹ்னு எனக்கு டக்குன்னு ஏசனம் வந்துச்சு. கம்பு ஒரு வீட்டில் ஒரு பையன் நின்றான்.
ஆ
அவனை கூப்பிட்டு கம்பு எடுத்துகிட்டு வர சொல்லி இன்னொரு ஆளை உதவி கூப்பிட்டு தள்ளி விட்டாச்சு.
ம்
அவங்களுக்கு வந்து கீழே அடிபடலை, ஏன்டா ஃபுல்லாக கால்வாய் சாக்கடை, அதில் விழுந்தாலும் அவங்களுக்கு அடிபடலை.
ம் ம்.
அப்புறம் அவங்கள தூக்கி உட்கார வச்சுட்டு அப்புறம் தேவையில்ல, அப்புறம் டக்குன்னு ஆம்புலன்ஸ் வந்துச்சு.
ஆ
ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு பட்டுக்கோட்டை ஜிஹெச்சுக்கு போயாச்சு.
இப்போ அந்த சகோதரர் நல்லா இருக்கிறாரா? அவரை போய் பார்த்தீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறாங்க.
ம்.
அவங்கள பார்க்க முடியலை, ஆனால் ஃபோனில் கேட்டால் நல்லா இருக்கிறதா சொன்னாங்க.
ஆ சரி. நீங்கள் காப்பாற்றினது அவருக்கு தெரியுமா?
அது தெரியாது.
இப்போ இன்னும் அவர் நினைவுக்கு வரல, நினைவு திரும்பலை.
இல்லை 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 இப்போ நல்லா இருக்கிறாரு. இப்போ தான் எலும்பி உட்கார்றதா கேள்விப்பட்டேன்.
ஆ சரிம்மா.
அது யார் காப்பாற்றினா என்னங்கிறது அவங்களுக்கு தெரியுமான்னு தெரில.
தெரியலை.
நான் வந்து நானே எதிர்பார்க்கல இப்படி பிரபலயம் ஆகுமோ அப்படின்ட்டு.
பிரபலத்துக்காக நீங்கள் செய்யலை, அல்லாஹ்க்காக நீங்கள் செஞ்சிய.
அல்லாஹ்க்காக செஞ்சது மனிதாபிமானத்தின் அடிப்படை.
அது ஒரு உயிர், மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் செஞ்சிய அது ஒரு உயிர். அது வந்து அல்லாஹ் தாலா வந்து அந்த உயிரை வந்து காப்பாற்ற சொல்லக்கூடிய உங்கள்கிட்ட அந்த இதை பொறுப்பை ஒப்படைச்சிருந்ததுனால நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க. அந்த சகோதரரை கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக அந்த சகோதரன்ட்ட நாங்கள் சொல்லுவோம். புரியுதா? இப்போ ஒரு இது நம்ம ஊரில் வந்து அதிரையில் வந்து பெரும்பாலான இளைஞர்கள் நற்செயல்களில் ஈடுபடுறாங்க. அவங்கள ஊக்கப்படுத்த வேண்டிய கடமை நம்மள்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு இளைஞர்களும் செய்யக்கூடிய நற்செயல்களை அவர்களை கண்டறிந்து நம்ம வெளி உலக கொண்டு வருவோம். இந்த சகோதரர் ரெண்டு பேரையும் நம்ம கண்டிப்பாக வெளி உலக கொண்டு வந்திருக்கோம். இவர்களுக்காக நம்ம பார்க்கக்கூடிய சகோதரர் அனைவரும் துவா செய்யுங்க. இவர்களுடைய ஆயுளையும் நீட்டி தர அல்லாட்ட துவா செய்யுங்க. சலாம் அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.